தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதம் நிறைந்த திருச்சி மதரசத்துல் ஹசனைன் ஃபி ஜாமிஆ யாசின் அரபிக் கல்லூரி நடத்துகின்ற முப்பெரும் விழா, பதிமூன்றாவது யாசீனி ஆலிம் பட்டமளிப்பு விழா, முதலாவது புகாரி ஷரீஃப் சனது வழங்கும் விழா, முதலாம் ஆண்டு புகாரி ஷரீஃப் நிறைவு அபூர்வ துஆ விழா. இந்த முப்பெரும் விழாவின் தகுதிமிக்க தலைவர் அல் ஆரிஃபு பில்லா அஷ்-ஷைகுல் காமில் அல்லாமா அஸ்-சையீத் யாசின் அலி மௌலானா அல் ஹசனி அல் ஹுசைனி அல் ஹாஷிமி தாமத் பரகாத்துஹுல் ஆலியா ஹலரத் பெருந்தகை அவர்களே, இந்நிகழ்விற்கு வருகை புரிந்து இந்நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, போற்றுதலுக்குரிய ஹலீஃபா பெருமக்களே, எனக்கு முன்பு அற்புதமான உரையை அழகிய வடிவில் உங்களுக்கு வழங்கிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் ஏ கே ஏ ஷரஃபுத்தீன் ஃபைசி ஹக்கையுல் காதிரி ஆலிம் ஹலரத் அவர்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, சிறார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சிறப்புமிக்க இந்த கல்லூரியின் முதல்வர் ஹலரத் பெருந்தகை அவர்களே, பேராசிரியர் பெருந்தகைகளே, இக்கல்லூரியின் மாணவர் கண்மணிகளே, சமூகத்தின் விடிவெள்ளிகளாக இருக்கின்ற பட்டம் பெறவிருக்கிற இளம் உலமா பெருமக்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்களிக்க செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். இளம் உலமா பெருமக்களே, இதுவரை நீங்கள் ஏடு தூக்கும் கரங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தீர்கள். இனிமேல் நாடு காக்கும் கரங்களுக்கு சொந்தக்காரர்களாக மாறப்போகிறீர்கள்.
இளம் உலமா பெருமக்களே, இதுவரை நீங்கள் வரலாறு படித்தீர்கள், இனிமேல் நீங்கள் வரலாறு படைக்கப் போகிறீர்கள். வரலாறு படித்தால்தான் வரலாற்றை படைக்க முடியும். வரலாறு படிக்காத எவரும் வரலாற்றை படைக்க முடியாது. வரலாறை படிப்பதில் இரண்டு வகை இருக்கிறது. வரலாற்றை பாடமாக படிப்பது ஒன்று, வரலாற்றிலிருந்து சில பாடங்களை படிப்பது இன்னொன்று. இந்த இரண்டையுமே படித்திருக்கிறீர்கள் நீங்கள். ஆகவேதான் சொன்னேன், நீங்கள் வரலாற்றை படைக்கப் போகிறீர்கள். இளம் உலமா பெருமக்களே, நீங்கள் சாமானியர்கள் அல்ல, சாதனையாளர்கள். நீங்கள் புனிதமானவர்கள். உங்கள் கைகள் புனிதமானவை. காரணம், இதுவரைக்கும் உங்கள் கைகள் குர்ஆனை சுமந்தன, தப்சீர் கிதாபுகளை சுமந்தன, ஹதீஸ் கிதாபுகளை சுமந்தன. உங்கள் கைகள் புனிதமானவை, உங்கள் கண்களும் புனிதமானவை. காரணம், இதுவரை நீங்கள் குர்ஆனை ஓதினீர்கள், ஹதீஸ் கிதாபுகளை படித்தீர்கள், தப்சீர்களை படித்தீர்கள், ஃபிக்ஹ் கிதாபுகளை படித்தீர்கள். உங்கள் கண்கள் புனிதமானவை. நீங்கள் சாமானியர்கள் அல்ல, நீங்கள் சாதனையாளர்கள். நீங்கள் கொடுப்பினை பெற்றவர்கள் என்பது மட்டுமல்ல, உங்களுடைய பெற்றோர்களும் கொடுப்பினை பெற்றவர்கள். இப்படிப்பட்ட பிள்ளைகளை நாம் பெற்றிருக்கிறோம் என்கின்ற சிறப்புக்கு சொந்தக்காரர்கள் உங்களுடைய தாய்மார்களும் தந்தைமார்களும். பிள்ளை பெற்றால் என்ன பலன்? பிள்ளை பேரெடுத்தால் பெற்ற பலன். பிள்ளை பேரெடுத்திருக்கிறது, உங்கள் பெற்றோர்கள் பெற்ற பலனை பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் நீங்களும் உங்களுடைய பெற்றோர்களும் நற்பேற்றினை பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். கல்லூரி ஏன் தொடங்கப்பட்டது என்பதையும் நம்ம யோசித்து பார்க்கணுங்க. எத்தனையோ விஷயங்கள்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கு. கல்வி அப்படின்னா என்னங்க? நிறைய பேர் கல்வின்னா என்ன நினைக்கிறாங்க? புரிதல் அறிதல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. வெறுமனே புரிதல் அறிதல் எல்லா உயிரினங்களுக்கும் உண்டு. ஒரு இடத்துல சர்க்கரை தூளை கொட்டு வச்சோம், இன்னொரு இடத்துல சுண்ணாம்பு தூளையும் கொட்டு வச்சோம். எறும்பு எங்க சர்க்கரை தூள் இருக்கோ கரெக்டா போகுதுல, பார்க்கறது ரெண்டும் வெள்ளையா தான் இருக்கு. ஆனா அந்த எறும்புக்கு தெரிகிறது நமது உணவு இதுதான். புரிதல் அந்த எறும்புக்கும் இருக்குது. ஒரு பையன் ரோட்ல நடந்து போய்கிட்டே இருக்கிறான். ஒரு நாயை பார்த்தான், கல் எடுத்தான், அடிச்சான். அடிபட்ட அந்த நாய் கல்லை விட்டுச்சு, அந்த சிறுவனை துரத்துகிறது கடிப்பதற்கு. ஆனா உண்மையிலே அந்த நாய் என்ன செஞ்சிருக்கணும்? தன்னை அடித்த கல்லை தான் கடிக்க போயிருக்கணும். தன்னை கடித்த தன்னை அடித்த அந்த கல்லை இது கடிக்கல, ஆனா எரிந்தவனை இது துரத்துகிறது கடிப்பதற்காக. காரணம் என்ன? அந்த நாய்க்கும் தெரிகிறது அந்த கல்லு என்ன செய்யும் பாவம், எரிஞ்சவன் அவன், அவனைத்தான் கடிக்கணும். புரியுதல் எல்லா உயிரினத்துக்கும் இருக்குது. கல்வி அப்படிங்கிறது வெறுமனே புரிதல் அல்ல, இது எல்லாவற்றையும் இருக்கிறது செய்யுது. அப்படின்னா கல்வி என்றால் என்ன? நல்லதை நல்லதென்று புரிவது, அதன் வழி நடப்பது, தீயதை தீயதென்று புரிவது, அதை விடுவது. இது கல்வி. இது மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கிறது, வேற எந்த உயிரினத்திற்கும் கிடையாது. ஆகவேதான் கல்வி என்பது இந்த கால்நடை அப்படிங்கிறோம்ல, கால்நடை ஆடு மாடு ஒட்டகங்களுக்கு கால்நடைம்பாங்க. ஏங்க அந்த காலால் நடக்கிறது, ஆகவே கால்நடை. ஒரு மனுஷனை பார்த்து நீ ஒரு கால்நடை இல்லை, அவனுக்கு கோபம் வருது. ஏன் கோபம் வரணும்? ஏப்பா நீ எதில் நடக்கிற? காலில். அத்தனை சொன்ன கால்நடைன்னு ஏன் கோபப்படுற? ஆனால் கோபப்படுறான். ஏன் தெரியுமா? காலால் நடக்கிறது என்பதற்காக மட்டும் நம்ம கால்நடைன்னு சொல்றதில்லை. ஆடு மாடு ஒட்டகைக்கு இலக்கில்லாமல் நடக்கிறது, வெறும் காலால் மட்டும்தான் நடக்கிறது. ஆனா மனுஷன் அப்படி இல்லை, இலக்கு வைத்து நடக்கலாம். ஒரு மனுஷனை கூப்பிட்டு எங்க போற? பள்ளிவாசலுக்கு போறேன். எங்க போற? நான் மனுஷாவுக்கு போறேன். எங்க போறேன்? நான் கடத்தெருவுக்கு போறேன். ஒரு இலக்கு வைத்து நடக்கிறான், மனதால் நடக்கிறான். ஆகவே மனிதன் வெறும் காலால் மட்டுமே நடக்கிறது, ஆகவே கால்நடை. அதுக்கு எந்த இலக்கும் அல்ல, கால் போன போக்கில் போய்கிட்டே இருக்கும், அதான் கால்நடை. இப்ப புரியுதா? கல்வி என்பது மனிதனிடம் மட்டும்தான் இருக்கிறது என்று அல் ஹலரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அல்லிமு அவுலாதக்கும் பிஸலாத், உங்கள் பிள்ளைகளுக்கு மூன்றை கற்றுக் கொடுங்கள். ஒன்று ஹுப்பி நபியுக்கும், உங்கள் நபியினுடைய மஹப்பத்தை கற்றுக் கொடுங்கள். வ ஹுப்பி அஹ்லி பைத்திஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினரின் மஹப்பத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். வ திலாவத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓதுவதற்கும் கற்றுக் கொடுங்கள். இப்ப இதுல சில பேர் கேட்பாங்க, என்னங்க குர்ஆனை ஓதுறத போய் மூணாவதா வச்சிருக்கு, அதே ஃபர்ஸ்ட் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. மூணாவதா தான் அது இருக்கணும். ஏன் தெரியுமா? மஹப்பத்த ரசூலும் மஹப்பத்த அஹ்லுல் பைத்தும் இருந்தாதான் நீ குர்ஆனை ஓதுனா உனக்கு பலன் கிடைக்கும். அந்த ரெண்டும் இல்லாம குர்ஆனை ஓதுனா என்ன பிரயோஜனம்? யகூதி குர்ஆனை ஓதுகிறானே, நம்மை விடவும் அழகா ஓதுவான் யகூதி. அவன் குர்ஆனை ஓதிட்டான், அதனால எல்லா சிறப்பும் யகூதியை கிடைக்குமா? இல்லை. ஏன்? மஹப்பத் ரசூல் இல்லையில. ஆகவே தான் குர்ஆனை ஓதி அதன் பலனை பெற வேண்டும் என்றால் அதற்கு முன்பாக அகல பைத்தோட நேசத்தை வைத்துக்கொள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசத்தை வைத்துக்கொள் என்பதற்காகத்தான் ஹலரத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு சொல்லித் தந்தார்கள்.
கல்வி அறிவு பெறாத எந்த சமூகமும் முன்னேற்றம் பெறாது. ஆகவே சொல்லுவாங்க, ஒரு பள்ளிக்கூடம் திறக்கப்பட்டால் நூறு சிறைச்சாலைகள் மூடப்படும். ஒருத்தன் தப்பு பண்றாங்கன்னா கல்வி ஞானம் இல்லாதனால தானங்க. கல்வி ஞானம் வந்துட்டா தவறு குறைஞ்சிரும், தவறு குறைஞ்சிட்டா சிறைச்சாலைக்கு வேலை இல்லை. ஒரு சமூகம் உயர வேண்டுமானால் கல்வி ஞானத்தில் முன்னேற வேண்டும். அந்த உயர்ந்த நோக்கிலே தான் அஸ்ஸையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனி அல் ஹுசைனி அல் ஹாஷிமி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அலீம் இந்த கல்லூரியை உருவாக்கினார்கள். இரு கல்வி திட்டம். காரணம், இந்த சமூகத்தை மேம்பட வைக்க வேண்டும். தொலைநோக்கு பார்வை யோசிக்கிறாங்க, இந்த சமூகத்தை பார்க்கிறாங்க. இந்த சமூகத்தில் கூட இளைஞர்கள்லாம் தொடக்கப்பள்ளி போயிட்டே இருக்கிறாங்களா, தொடக்கப்பள்ளி முடிஞ்ச உடனே அதுக்கு அடுத்து நடுநிலை பள்ளி மிடில் ஸ்கூல் கொஞ்சம் குறைஞ்சிருது. நம் சமூகத்து பிள்ளைகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருது. நடுநிலை பள்ளி வரைக்கும் படிச்சுக்கிட்டே போறாங்களா, அது முடிஞ்ச உடனே அதற்கு அடுத்து ஹை ஸ்கூல் உயர்நிலை பள்ளி கொஞ்சம் எண்ணிக்கை இன்னும் குறையுது. அதுக்கு பிறகு ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலை பள்ளி இன்னும் கொஞ்சம் குறையுது. கடைசியில் அதிலும் தேர்ந்து கல்லூரிக்கு போறதுல கொஞ்சம் பேர் தாங்க போறாங்க. அப்படியே வழிகட்டப்படுகிற இந்த சமூகத்து மாணவ கண்மணிகள் யோசிச்சாங்க, ஏன் இந்த பிள்ளைகள் கடைசி வரைக்கும் போகல? தொடக்க பள்ளிக்கு வந்தவங்க நடுநிலைக்கு சில பேர் போகல, அங்க இருந்தவங்க ஹை ஸ்கூலுக்கு போகல, அங்க இருந்தவங்க சில பேர் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு போகல, அங்கே முடிச்சுட்டா கூட ஏன் கல்லூரிக்கு போகல? வறுமை. அதை யோசிக்கிறாங்க. அசைத ஹலீல் அவன் மௌலானா கத்தசல்லா சொல்ல அதையும் யோசிக்கிறாங்க. இந்த சமூகத்தை எங்க கொண்டு போறது? வறுமை தானே, பொருளாதார வசதி இல்லை, இல்லை ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, யூனிஃபார்ம் வாங்குறதுக்கு வசதி இல்லை, புக்ஸ் வாங்குறதுக்கு வசதி இல்லை, அதானே. அதை நாம கொடுத்து படிக்க வைப்போம், இந்த சமூகத்தை உயர்த்துவோம். அந்த உயர்ந்த எண்ணத்துல தான் இந்த கல்லூரி தோற்றுவிக்கப்பட்டது. இங்க கல்வி பயில்கின்ற எல்லா மாணவர்களும் எல்லாமே இலவசமாக வழங்கப்படுகிறது, ஸ்கூல் ஃபீஸ் உள்பட. இரு கல்வி திட்டம் எத்தனையோ இடங்களில் நடக்குது தமிழ்நாட்டில். ஆனா அந்த ஸ்கூல் ஃபீஸை எல்லாம் மாணவர்கள்ட்ட வாங்குவாங்க. ஆனா இங்க ஸ்கூல் ஃபீஸ் உள்பட எல்லாமே இலவசம். தங்குமிடம், பயிற்றுவிப்பது, ஸ்கூல் ஃபீஸு, யூனிஃபார்ம் எல்லாம் இலவசமாக கொடுக்கப்படும். காரணம், இந்த சமூகம் கல்வி அறிவிலே மேம்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமூகத்தை உயர்த்த முடியும். தொலைதூர பார்வையிலே இந்த கல்லூரியை உண்டாக்கினார்கள். இன்றைக்கு இந்த இளம் மௌலவிகள்லாம் பட்டம் வாங்குறாங்கல்ல, இந்த தர்பாரிலே நம் கண்களுக்கு தெரியாவிட்டாலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அஸ்ஸையீத் ஹலீல் அவுன் மௌலானா கத்தசல்லா சொல்லவுல் அலீம் உளப்பூர்வமாக மகிழ்வோடு இருக்கிறார்கள். நம்முடைய நோக்கம் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நோக்கத்தில் தான் இது உண்டாக்கப்பட்டது என்பது. இன்னைக்கு நம்ம சமூகத்தில் இதுவரைக்கும் எந்த எப்படி இருந்தது அதையெல்லாம் பார்த்தாங்க.
சங்கைக்குரிய மௌலானா கத்தசல்லா சொல்லவுல் அலீம் அவர்கள், என்னங்க இது, இந்த இளைஞர்கள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், கடைகளில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, மளிகை கடையில பொட்டணம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஹோட்டல்களில் கிளாஸ் கழுவிக்கிட்டு இருக்கிறாங்க. சிலட்டு குச்சியை பிடிக்க வேண்டிய கைகள் தீக்குச்சியை பிடித்துக் கொண்டிருக்கின்றன. சிவகாசி போன்ற ஊர்களெல்லாம் தீப்பெட்டி தொழிற்சாலையில் வேலை செய்யறாங்க நம்ம சமூகத்து சின்ன பிள்ளைகள்லாம். பள்ளிக்கூடம் நோக்கி நடை போட வேண்டிய கால்கள் தொழிற்கூடத்தை நோக்கி நடை போட்டுக் கொண்டிருக்கின்றன. ஏன் இந்த கொடுமை? யோசிக்கிறாங்க. அசைத் ஹலீல் அவுன் மௌலானா கத்தசல்லா சொல்லவுல் அலீம் அவர்கள் சென்னையில் நீங்க வந்து பார்க்கலாம், பிளாட்ஃபார்ம் கடையில நம் சமூகத்து சிறுவர்கள் வியாபாரம் பண்ணி நிற்கிறாங்க. இன்னைக்கும் கூட இதெல்லாம் பார்க்கறாங்க. இந்த சமூகம் எப்படி இருக்கிறது? எல்லாம் வறுமை தானே, ஏன் கடையில் போய் வேலை செய்யலாம் பையன், வறுமை தானே. ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிடுவாங்க நம்ம பையன், உடனே பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க. ஏன் அதை மறுபடியும் எழுதி வைக்க முடியாது? அந்த ஒரு சப்ஜெக்ட் இங்கே எழுதி வைக்க முடியாது, பாஸ் ஆக்கி அவங்களுடைய கல்வியை தொடர வைக்க முடியாதா? இந்த அவலங்களை எல்லாம் கண்ட நமது சங்கை குலியா சையத் ஹலீல் அவுன் மௌலானா கத்தசல்லா சல்லாஹுல் அலீம் அவர்கள் தான் இந்த இருக்கல்வி திட்டத்தை உருவாக்கினார்கள். அதிலே வெற்றியும் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய அடையாளம் தான் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஆலிம் பெருந்தகைகள் எல்லாம். இளம் உலமா பெருமக்களே, நீங்கள் கல்வியை கற்றிருக்கிறீர்கள், பிறருக்கு நீங்கள் சொல்லுகின்ற நிலையில் இருக்கிறீர்கள். எவ்வளவுதான் கல்வி கற்றாலும் அதுக்கு நிறைவு கிடையாதுங்க. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. கற்றது கையளவுன்னு சொல்லும்பொழுது இப்படிதான் முடிச்சாங்க. ஏன் இப்படி காமிச்சா கூட ஓரளவு அங்க வரலாம், இப்படி இருந்தா கொஞ்சம் தான் இருக்கும். கற்றது கையளவு பிடித்து காட்டினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹதர் அலைஹிஸ்ஸலாம் கப்பல்ல போயிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சிட்டுக்குருவி கடல்லேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் எடுத்துச்சு. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து ஹதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அதோ பாருங்க சிட்டுக்குருவி, அது எடுத்ததல்லவா ஒரு சட்டு தண்ணீர். அதுதான் நீங்களும் நானும் உலக மக்கள் அத்தனை பேரும் பெற்ற கல்வி என்றால் நாம் பெற வேண்டிய கல்வி, நாம் கற்க வேண்டிய கல்வி பறந்து விரிந்து கிடக்கிற இந்த கடலை போல அப்படின்னாங்க. அவ்வளவு இருக்குது. ஆனா இன்னைக்கு சில பேர் எனக்கு எல்லாம் தெரியும், யாரு வஹாபிகள்னா தமிழ் தர்ஜமாவை ஒரு தடவை கூட படிக்கல ஆரம்பத்திலே கடைசி வரைக்கும் எனக்கு எல்லாம் தெரியும். புகாரி ஷரீஃபை ஆரம்பத்திலே கடைசி வரைக்கும் ஒரு தடவை கூட தமிழை படிக்கல, எனக்கு எல்லாம் தெரியும். எனக்கு எல்லாம் தெரியும் என்பது மட்டுமல்ல, ஏழு வருடங்கள் தங்களுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்து கற்று ஆலிம் பெருமக்களை உருவாகி இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு எல்லாம் தெரியும். சஹாபா பெருமக்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க, எங்களுக்கு தெரியுங்க. வாய் கூசாமல் பேசுகிறார்களே இந்த வஹாபிகள், எல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
அதனால தான் சொல்லுவாங்க, நீங்கள் எதுன்னு தெரியாது தெரியாதுன்னு நினைச்சாதான் கல்வி ஞானத்தை பெற முடியுங்க. தெரியும்னா கல்வியின் வாசல் மூடப்பட்டு விடுகிறது. நீங்கள் ஒரு அறிஞருடைய இடத்திற்கு சென்றால் எங்கே உங்களுடைய செருப்பை கழற்றி வைக்கிறீர்களோ அங்கேயே உங்களுடைய அறிவையும் சேர்த்து கழற்றி வைத்து விட்டு உள்ளே போங்க. நீங்கள் வெறும் பாத்திரத்தோடு போங்கங்க, அப்போ தான் அவங்க கொடுக்கறத உங்களால் வாங்க முடியும். நீங்கள் போகின்ற போதே பாத்திரத்தை நிரப்பி வச்சுக்கிட்டு எனக்கு எல்லாம் தெரியும் போய் உட்கார்ந்தா உங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க என்ன சொன்னாலும் உங்கள் பாத்திரத்தில் எப்படி வாங்குவீங்க? நீங்கள் தான் பாத்திரத்தை நிரப்பி வச்சுட்டீங்க, ஏன்னா எல்லாம் தெரியும். அப்போ எப்படி உங்களுக்கு அதுக்கு மேலே கற்க முடியும்? காலி பாத்திரத்தோடு போங்க, எனக்கு இன்னும் தெரியாது இந்த நிலையில் போங்க, அப்போ தான் உங்களுக்கு கல்வி ஞானத்தை பெற முடியும். அறிவாளி சில கட்டங்களில் முட்டாளாகி விடுகிறான், முட்டாள் சில தருணங்களில் அறிவாளியாகி விடுகிறான். ஒரு அறிவாளி எனக்கு எல்லாம் தெரியும், அப்போது அவன் முட்டாளாகி போகிறான். ஒரு முட்டாள் எனக்கு எதுவும் தெரியாதுங்க, இப்போது இவன் அறிவாளியாகி போகிறான். வாழ்நாளெல்லாம் முட்டாளாக இருப்பதை விட ஒரே ஒரு நாள் மட்டும் முட்டாளாக இருப்பது புத்திசாலித்தனம். வாழ்நாளெல்லாம் முட்டாளாக இருப்பதை விட எனக்கு எல்லாம் தெரியும் எனக்கு எல்லாம் தெரியும், வாழ்நாளெல்லாம் இப்படி முட்டாளாக இருக்கிறத விட்டுவிட்டு எனக்கு எதுவும் தெரியாது என்று ஒரு நாள் மட்டும் முட்டாளாக இரு, அதுதான் புத்திசாலித்தனம். உனக்கு அறிவு வந்துருச்சு. இன்றைக்கி இந்த வஹாபி எல்லாம் தெரியுங்கிறாங்கல்ல, குர்ஆன் ஆ நாங்களே படிப்போம்ல. அப்படிதான் பள்ளியாசலுக்குள்ளே போகும்போது ஒரு பக்கெட்டில் வாளியோடு போகிறான். பள்ளியாசலுக்குள்ளே ஏன்ப்பா பக்கெட்டில் வாளியோட உள்ளுக்கு போகல, தண்ணியோட உள்ளுக்கு போகல? நான் உள்ளுக்கு போய் உதவி செய்ய போகிறேன். இன்னும் உள்ளுக்கு போயா? அதான் வெளியில் ஹவுஸ் இருக்குது, பைப்பு இருக்குது, ஏன் உள்ளுக்கு போகல? அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிட்டானாங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலா ஸலாத்தி ஃபக்ஸிலு உஜூஹக்கும் வைதியக்கும். இறை நம்பிக்கையாளர்களே, தொழுகையில் நீங்கள் நின்றுட்டா முகத்தை கழுவுங்க, கையை கழுவுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான்ல. அப்போ நான் சப்புல போய் நின்ற பிறகு தான் உதவி செய்வேங்கிறாரு. பள்ளியாசெல்லாம் தனியாக போயிருமாங்க. இவர் தான் நேரடியாக படித்து வழங்குறாராம். இப்படி தான் வழக்கம். இவர் வந்து படிச்சிருந்தா ஒரு வயது முந்த பெண்மணி கூடையில் மாம்பழத்தை வச்சுக்கிட்டு மாம்பழம் மாம்பழம் அப்படின்னு சொல்லி குய் விற்றுக்கிட்டே போகுது. பின்னால் ஒருத்தன் போனான், அந்த அம்மாவுக்கு தெரியாமல் ஒரு பழத்தை எடுத்துட்டான். இதை ஒரு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பழத்தை எடுத்தவன் போய்கிட்டே இருக்கும்போது ஒரு ஏழை, ஐயா பசிக்குது ஏதாவது தாங்கலை, களவாண்டான்ல அந்த பா மாம்பழம் அதை கொடுத்துட்டான். இதையும் இந்த ஆள் பார்க்குறாரு, என்ன ஒரு வித்தியாசமான மனுஷனாக இருக்கலாம், இங்கே திருடனா அங்கே தர்மம் செய்யலாம், இவ்வளோ புரிய முடியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன்கிட்ட கேட்டார், என்னப்பா வித்தியாசமாக இருக்கிறேன்னு, அங்கே தப்பு பண்ண இங்கே நல்லது செய்யலை. அதுக்கு அவன் சொன்னான், எல்லாம் எல்லாம் குர்ஆன்ல சொன்னது தான் அப்படிங்கிறான்.
என்ன அல்லாஹ் குர்ஆன் சொன்னான்? அல்லாஹ் குர்ஆன் சொன்னான்ல, மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. ஒரு ஆள் ஒரு நல்லது செஞ்சால் அது போன்று பத்து மடங்கு கூலியை நான் கொடுப்பேன். வமன்ஜா பி செய்யத்தி, ஆனால் ஒரு ஆள் தப்பு பண்ணால் ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லஹா, அதுக்கு மட்டும் உள்ள தண்டனை தான், அதுக்கு மேலே எதுவும் கிடையாது. அல்லாஹ் சொல்லிட்டானா, ஒரு தப்புக்கு ஒரு தண்டனை, ஒரு நன்மைக்கு பத்து மடங்கு. இப்போ நான் மாம்பழத்தை திருடனல்ல, ஒரு தண்டனை தான். நான் தர்மம் செஞ்சல நல்லது, பத்து மடங்கு. அந்த பத்துல இந்த ஒன்றை கழிச்சுட்டா ஒம்பது எனக்கு கிடைக்கும்ல அப்படின்னா. அப்போ இவர் சொன்னார், இல்லை ஒன்றுக்கு பத்து கிடைக்கும், எப்போ கிடைக்கும்? நீ செஞ்ச நல்ல காரியம் அல்லாவிடத்தில் அங்கீகரிக்கப்பட்டால் தானே. நீ செஞ்ச இந்த நல்ல காரியம் அல்லாவிடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டதா இல்லையான்னு உனக்கு எப்படிப்பா தெரியும்? அப்போ தான் யோசிக்கலாம், நம்ம போட்ட கணக்கு தப்பு அப்படின்னு சொல்லி. இப்படித்தான் நிறைய பேர் வஹாபியெல்லாம் நான் குர்ஆனை புரிகிறேன், நான் குர்ஆனை புரிகிறேன், எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும் என்று வாழ்நாளெல்லாம் முட்டாளாக அவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். உண்மையிலே பரிதாபத்திற்குரிய விஷயம்தான். வாப்பா நாயகமம் கத்தசல்லா சுலவுல் அலீம் இந்த இரு கல்வி திட்டத்தை ஏற்படுத்தினாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் ரெண்டு கல்வி. நம்ம உலகத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கோம், உலக கல்வி மார்க்க கல்வின்னு. எல்லாமே மார்க்க கல்வி தாங்க, அதை நினைவில் வைங்க. மனிதனுக்கு பயன் தருகிற கல்வி அனைத்தும் மார்க்க கல்வி தான். ஸ்கூலில் ஒரு பையன் போய் படிக்கலாம், காலேஜில் படிக்கலாம், அங்கே கணக்கு சொல்லி கொடுக்குறாங்கல்ல, மார்க்க கல்வி தானேங்க. அதை படித்தா தானே இவன் வாரிசுதாரர்களுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் என்னென்ன கிடைக்கும்னு அந்த வாரிசுரிமை சட்டத்தின் பிரகாரம் கணக்கு போட்டு பிரித்து கொடுக்க முடியும். கணக்கு தெரியணும் அல்லவா? அப்படின்னா ஸ்கூலில் போய் கணக்கு படிக்கிறதும் மார்க்க கல்வி தான். மனிதனுக்கு பயன் தருகிற கல்வியெல்லாம் மார்க்க கல்வி. சரி, இப்போ நம்ம விளங்கி வச்சுருக்கோம்ல மார்க்க கல்வி, உலக கல்வி, அது பிரகாரம் பார்ப்போமே. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத், ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கலாம். விலங்கியல் படி என்கிறான் இறைவன், உயிரியல் படி என்கிறான் இறைவன். வெறுமனே ஒட்டகத்தை பார்க்கலதான், அரபிகளெல்லாம் ஒட்டகத்தை பார்த்துக்கிட்டு தானங்க இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாலும் ஒட்டகம்தான், வீட்டுக்கு பின்னாலும் ஒட்டகம்தான், ரோட்டில் போனாலும் ஒட்டகம் தானே. ஒட்டகத்தை பார்க்க வேண்டாமாண்டா கண்ணால் பார்க்கறதா, பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. நீ விலங்கியல் படி என்று இறைவன் சொல்லி காட்டலாம். ஒரு அற்புதமான படைப்பு ஒட்டகம், சிந்தித்துப்பார். இதைத்தான் ஸ்கூல்கள்லையும் காலேஜ்லையும் சொல்லித்தராங்க உங்களுக்கு. அப்போ அல்லாஹ் சொன்னதை தான் நீங்கள் படிக்கிறீங்க. நீங்கள் ஸ்கூலில் படித்தாலும் மார்க்க கல்வி தாங்க அது. இல சமாய் கைஃப ருஃபிஅத், வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டிருக்கிறது பார்க்க வேண்டாமா? அண்ணாந்து பார்க்கிறதா? எல்லாம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வானியல் படி என்கிறான் இறைவன். இலல் அருளி கைஃப சுத்திஹத், பூமி எவ்வாறு பரத்தப்பட்டிருக்கிறது பார்க்க வேண்டாமா? ஹிஸ்டரி படிப்பானி, வரலாறு படி. அது ஸ்கூலில் சொல்லி தராங்களா இல்லையா?
இப்போ இறைவன் எந்த கல்வியை படிக்க சொல்கிறானோ அந்த கல்வி, அதைத்தான் இந்த இரு கல்வி திட்டத்தின் மூலமாக இங்கே நிறைவேறி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம் கொஞ்சம் கவனத்திலேயே கொள்ள வேண்டும். ரெண்டு கல்வி வைக்கணும். சரி, நான் அடுத்து நம்ம எல்லாம் உலமா பெருமக்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்வேன். நீங்கள் கற்ற கல்வியை பிறருக்கு எடுத்து சொல்லுங்கள், உரிய முறையிலே எடுத்து கூறுங்கள். கற்றது பிறருக்கு சொல்லணும். ஏன்னா இந்த உலகத்தில் வாழ்ந்தால் ரெண்டு தான், ஒன்று படி, இல்லைன்னா படித்து கொடு, மூணாவது ஒன்று கிடையாது. ஒரு ஆளை பார்த்து படிங்க அப்படின்னா நான் எங்கே படிக்கணும், எனக்கு தான் எல்லாம் தெரியுமாங்க, அப்படியா படித்து கொடு. ஒரு ஆளை பார்த்து படித்து கொடுப்பா, எனக்கே ஒன்றும் தெரியாது, நான் என்னங்க படித்து கொடுக்கறது, அப்படியா படி. ரெண்டில் ஒன்று தான், மூணாவது ஒன்று கிடையாது. நீங்கள் பிறருக்கு சொல்லிக் கொடுங்க, அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எல்லா கல்வி ஞானமும் கொடுக்கப்பட்டு விட்டது என்பதற்காக இந்த சான்றிதழ் கிடையாது. மற்ற கல்வியை பெறுவதற்குண்டான தகுதியை பெற்றிருக்கிறீர்கள் என்பதற்குண்டான சான்றிதழ் தான் இது. உங்களிடம் ஒரு விளக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு விளக்கின் மூலமாக ஆயிரம் ஆயிரம் விளக்குகளை நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். அது உங்களுடைய கடமை. அது சொல்லுகின்ற போது முறையாக சொல்லணும் மக்களுக்கு மத்தியில். ஏன்னா குர்ஆன்ல சொன்ன வக்கூலா லஹு கவுலன் லையனா, நீங்கள் மென்மையான முறையிலே எடுத்து கூறுங்கள். அது ரொம்ப நம்முடைய வார்த்தை ஒன்று புண்படுத்தும், இல்லைன்னா பண்படுத்தும். பண்படுத்தட்டும், யாருடைய உள்ளங்களையும் புண்படுத்தி விட வேண்டாம். ஒரு வார்த்தை கொல்லும், இன்னொரு வார்த்தை வெல்லும். உங்களுடைய வார்த்தைகள் யாருடைய உள்ளங்களையும் கொன்றுவிட வேண்டாம், மற்றவர்களுடைய இதயத்தை வெல்லட்டும். அந்த அளவுக்கு நீங்கள் பேசுங்க. பேசுவது என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. நல்லதை மட்டும்தான் பேசணும். நீங்கள் மூன்று குரங்கு பொம்மையை பார்த்துருப்பீங்களே, மூன்று குரங்கு பொம்மை. ஒரு குரங்கு பொம்மை தன்னுடைய கைகளை வச்சு கண்ணை மூடிக்கிட்டு இருக்கும், பார்த்துருப்பீங்க. இன்னொரு குரங்கு பொம்மை ரெண்டு கை வச்சு காதை பொத்திக்கிட்டு இருக்கும், பார்த்துருப்பீங்க. இன்னொரு குரங்கு பொம்மை வாயை மூடிக்கிட்டு இருக்கும், அங்கே தான் நீங்கள் பார்க்கணும். வாயை மூடுறது ஒரு கையை வச்சு மூடாது அந்த குரங்கு, ரெண்டு கை வச்சு மூடிக்கிட்டு இருக்கும். ஏங்க ரெண்டு கண்ணு ரெண்டு கை வச்சு மூட வேண்டியதுதான், ரெண்டு காது ரெண்டு காதை வச்சு மூட வேண்டியதுதான். வாய் ஒன்று தானேங்க, ஒரு கையை வச்சே மூடலாமே, ஏன் ரெண்டு கை வச்சு மூடணும்? அர்த்தம் இருக்கிறது.